அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. wheat appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். wheat appam செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு கோதுமை மாவு 250 கிராம் எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து சாதம் வேக வச்சது, தேங்காய் ஒரு கப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, east வேணாலும் நம்ம சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட நம்ம வச்சுருந்த சாதம், கோதுமை மாவு ஒரு கப்பு, அதோட நம்ம வச்சுருந்த சுகரு, சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காய், கோதுமை மாவு, சாதம் எல்லாத்தையும் பாதி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு அதையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கோதுமை மாவு ஆப்பத்துக்கு மாவு ரெடி. இப்போ நம்ம இதில் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம மூடி வச்சு மூடி புளிக்க வச்சுக்கலாம். ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். புளிக்க வச்சுட்டு காட்டுறேன். மாவு நல்லா புளிச்சு வந்துச்சு. ஒரு 6 மணி நேரம் கழித்து இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். மாவை ஒரு கரண்டி வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். ஆப்பம் சுடுறதுக்கு ஆப்பம் நான்ஸ்டிக் கடாய் ஒன்று வச்சுருக்கேன். இது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம ரொட்டேட் பண்ணி விட்டுடலாம். நான் சின்னதுனால ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். நீங்கள் பெரிய கல்லுனா 2 கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம சிம்மில் வச்சு ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம்னாலும் ஆகும். நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சு மூடி நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா வெந்த பிறகு காட்டுறேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்கு. ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நடுவில் மட்டும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேகணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். கோதுமை மாவு ஆப்பம் ரெடி. கோதுமை மாவு ஆப்பம் ரெடி. இது மாதிரி எடுத்து இப்போ வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். அடுத்தது ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு 2 கையால் நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடி வச்சு மூடி நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்லேயே வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஓரங்கள்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கோதுமை மாவு ஆப்பம் ரெடி. சுட சுட கோதுமை மாவு ஆப்பம் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோதுமை மாவு ஆப்பம் ரெடி.